பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோன்னு வச்சுங்க, பிடிக்காத ஒரு தொழிலை செஞ்சோன்னா வாழ்நாள் ஆயுட்காலம் குறைஞ்சிரும். பிடிக்காத ஒரு தொழிலை செய்யும்போது தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா, அதாவது பிடித்த தொழில்னால் எது அப்படின்னா, வாழ்நாள் முழுதும் அதை செய்கிறதுக்கு நீங்கள் ஆர்வமாக இருக்கணும். அதுக்கு விடுமுறையே கிடையாது. பிடித்த தொழிலை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு விடுமுறையே கிடையாது. விடுமுறை எதிர்பார்க்க மாட்டீங்க. விடுமுறை என்றைக்கு வரும்னு நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க பிடித்த தொழிலை செஞ்சீங்கன்னாக்கா. பிடிக்காத தொழிலை செய்யும்போது தான் என்றைக்குடா, எப்படா சனி ஞாயிறு வரும், எப்படா பண்டிகை தினம் வரும், எப்படா வந்து சாயந்தரம் 5 மணி ஆகும், வேலை நேரம் முடியும் அப்படின்னு அந்த மாதிரி அதுலேருந்து விடுபடுறதுக்கே நீங்கள் விரும்புவீங்க. எப்படா 58 வயசு வரும். பிடிக்காத தொழிலை செய்யும்போது தான் அது எப்படா 58 வயசு வரும், ரிட்டையர்ட் ஆகலாம், வீட்டில் சும்மா உட்காந்துருக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் ஏன் வருதுன்னா, அது உங்கள் மேலே இல்லை தப்பு, நீங்கள் செய்கிற வேலையில் தப்பு இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்காத வேலையை செய்கிறீங்க, அது உங்கள் உடம்பு ஏற்றுக்க மாட்டேங்குது. அந்த வேலையை செய்வதற்கு, உழைப்பதற்கு உங்கள் உடம்பு ஒத்துழைக்க மறுக்கிறது என்பதாகத்தான். அதனால் பிடித்த தொழிலுக்கு மாறிடுங்க. இப்போவே ஆராய்ச்சி பண்ணுங்கள். எந்த வயசுலேயும் நீங்கள் வந்து உங்கள் பிடித்த தொழிலை நீங்கள் செய்யணும். எந்த ஒரு வயசுலேயும் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதுக்கான நான் முயற்சியில் இருக்கணும். இல்லை எனக்கு வேறு வழி இல்லை, இது நான் ஒரு வேலை எனக்கு செஞ்சிட்ருக்கேன், நல்ல சம்பளம் கிடைக்குது, ஆனால் எனக்கு பிடிக்கல தான், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 58 வயசுக்கு அப்புறம் நீங்கள் இந்த வேலையை பார்க்க முடியாது. ரிட்டையர்ட் ஆகிட்டிங்கன்னா ரிட்டையர்ட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்கிற காரணத்தை சொல்லிட்டு வீட்டில் சும்மா உட்கார ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது பிடிக்காத வேலையை செய்கிறனால தான் முதுமை என்பது ஏன் கடினமாக போச்சு அப்படின்னா, முதுமை பருவம், முதுமையை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னா என்ன, பிடிக்காத தொழிலை செய்கிறனால தான் 58 60 வயசுக்கு அப்புறம் வேலையை செய்கிறதில்ல, வேலையை செய்ய முடியறதில்ல. அப்போ தான் முதுமை என்பது அச்சுறுத்த ஆரம்பித்து விடுகிறது. வேலை செய்கிற வரைக்கும் தான் மரியாதை. அப்போ முதுமையில் வந்து பிடிக்காத வேலை செய்யும்போது அது சின்ன வயசு 40ஆக இருந்தாலும் செய்ய முடியாது. பிடிக்காத வேலையை 40 வயசுலையும் செய்ய முடியாது, 20 வயசுலையும் செய்ய முடியாது. ஆனால் மனுஷங்க அதை செய்கிறாங்க. அளவுக்கு அதிகமான சகிப்புத்தன்மை அதெல்லாம் வந்து மனுஷங்களை அழிச்சிரும், சாகடிச்சிரும். பிடிக்காத வேலையை எந்த ஒரு வயசுலையுமே செய்ய முடியாதுன்னா அப்போது வேறு வழியே இல்லை. 60 வயசு வரைக்கும் ஏதோ உடம்புல இருக்கிற தெம்பை வச்சுக்கிட்டு போராடி செஞ்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வயசாயிடுச்சு, ரிட்டையர்மெண்ட்டு அப்படி ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு பிடிக்காத வேலையிலேருந்து தப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் சோம்பேறியாகவே சும்மாவே உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கும்போது அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். வந்துடும்னா என்ன ஆகும் அப்படின்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் அந்த தாழ்வு மனப்பான்மையோடு ரொம்ப நாள் உயிரோடு வாழ முடியாது. ஒரு ஊக்கம் உற்சாகம்லாம் வரணும். முதுமையை வெல்ல வேண்டும் என்றால் பிடித்த வேலையை செய்ய வேண்டும். பிடித்த வேலைக்கு விடுமுறையே கிடையாது. எந்த நேரத்துலையும் அது உங்களை ஆர்வமாக இருக்கும், செய்கிறதற்கு ஆர்வத்தை தூண்டிக்கொண்டே இருக்கும். அதனால் பிடித்த வேலைக்கு மாறுவதற்கு இங்கே ஒரு சுதந்திரம் இருக்கணும். நீ இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையானவராக இருப்பார், அவர் போய் போலீஸாக இருந்தாருன்னா எப்படி இருக்கும்?
வேலை கிடச்சிருச்சு, சேர்ந்துட்டார், ஒரு போலீஸாக வேலை கிடச்சிருச்சு. ஆனால் அந்த வேலைக்கு சேர்ந்த பிறகு தான் அவர் வந்து தன்னுடைய இயல்பை உணர்கிறார். அவர் ரொம்ப மென்மையானவராக இருக்கார். யாரையும் அடிக்கிறது, கடுமையான வார்த்தைகள் கொண்டு திட்டுவது, அதெல்லாம் அவருக்கு ஒத்து வரல. அப்போ அவர் அந்த வேலையில் எப்படி உணர்வுபூர்வமாக ஈடுபட முடியும்? இப்போ போலீஸ்னால் என்ன பண்ணணும்? இப்போ எப்படி மிரட்டணும், அடிக்கணும், திட்டணும், ஒரு மாதிரி ரஃப்பாக இருந்தால் தான் அந்த வேலையே செய்ய முடியும். நீங்கள் ரொம்ப மென்மையானவராக இருக்கீங்கன்னா, அதாவது போலீஸ்னால் இப்படி தான் இருக்கிறாங்க, நடைமுறை வாழ்க்கையை சொல்கிறேன். ஆனால் மென்மையானவர்களாக இருக்க வேண்டும். அப்போது போலீஸ்லாம் மென்மையானவர்களாக இருக்கணும்னா இங்கே குற்றவாளிகளே இருக்கக்கூடாது, குற்றங்களே இருக்கக்கூடாது. அப்போ போலீஸும் கூட மென்மையாக இருப்பாங்க, காவலர்கள் கூட மென்மையாக இருப்பாங்க. போலீஸ்னால் கடுமையாக இருக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அப்போ இந்த உலகமே மாறிச்சு அப்படின்னா குற்றங்கள் இல்லாத உலகில் தான் காவலர்கள் வந்து குற்றங்களே இல்லாத, அப்போ தான் அவங்க மென்மையாக இருப்பாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இங்கே குற்றங்கள் நிறைந்த இந்த உலகத்தில் ஒரு போலீஸ் வேலை பார்க்குறாரு அப்படின்னா அவர் கொஞ்சம் கேரக்டர் வந்து கடினமான ஒரு கேரக்டர், ஒரு முரட்டுத்தனமான ஒரு கேரக்டராக இருக்கணும். அப்படி ரொம்ப சாஃப்டாக இருந்துட்டாருன்னா அவரால் அந்த வேலையை செய்ய முடியும். அப்போ வந்து என்ன பண்ணணும், தனது இயல்புக்கு தகுந்த மாதிரி அவர் தனது அந்த காவலர் பணியிலிருந்து விடுபட்டு வேற ஒரு பணியை தேர்ந்தெடுக்க வேண்டும். உன்னுடைய கேரக்டர் தகுந்த மாதிரி அதுக்கான சுதந்திரம் இங்கே இருக்கணும். எந்த ஒரு வயசுலேயும் உங்கள் தொழிலை நீங்கள் மாற்றணும். இந்த மாதிரி ஒரு முரணான ஒரு இயல்பு, உங்கள் நீங்கள் செய்கிற வேலைக்கு பொருத்தமில்லாத ஒரு இயல்பு இருந்துச்சுன்னா அந்த வேலையில் உங்களால் தொடர்ச்சியாக எப்படா ரிட்டையர்ட் ஆகும் அப்படி தான் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. எப்படா அந்த வேலையை விட்டு போகலாம் அப்படின்னு தான் எதிர்பார்ப்பீங்க. அதனால் எந்த ஒரு வயசுலேயும் நீங்கள் வந்து உங்கள் வேலையை நீங்கள் கண்டுபிடிங்க. நீங்கள் எந்த வேலையை செய்யலாம், உங்கள் இயல்பு எது எப்படி இருக்குது. இப்போ வந்து ஒருத்தர் ரத்தத்தை பார்த்தாலே மயங்குறாருன்னா எப்படி டாக்டர் ஆக முடியும்? அப்போ அவர் அது மாதிரி ஆனவங்களாம் இருக்காங்க. ரத்தத்தை பார்த்தாலே மயக்கம் வருகிறவர்கள் என்ன பண்ணுவாங்க, MBBS சீட்டு கிடைச்சா கூட அந்த வேலையை விட்டுட்டு அப்புறம் வேறு படிப்பு படித்தவங்களாம் இருக்காங்க. அதனால் இயல்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு வேலையை தேர்ந்தெடுக்கணும். உங்களுக்கு பிடித்த வேலையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்போ தான் நீங்கள் வந்து அது வந்து உடம்பை ஏற்றுக்கும். அவங்க முதுமையை பற்றின பயம் வராது. முதுமை காலத்தில் நீங்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லா வயசுலேயும் நீங்கள் உழைச்சாதான் உங்களுக்கு மரியாதை. உங்கள்கிட்ட பணம் இருந்தால் கூட நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செய்யணும். என்கிட்ட பணம் இருக்குப்பா பேங்க்கில் அப்படின்னு சொல்லிட்டு சும்மாவே உட்காந்துருந்தா அந்த மரியாதையில் ஒரு அர்த்தம் இருக்காது. அதனால் ஏதாவது ஒரு செயல்பாடு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அது எந்த பிடிச்ச ஒரு வேலையாக இருக்கலாம், என்ன ஒரு வேலையாக இருக்கலாம், இருக்கலாம். அதனால் முதுமையை வெல்ல வேண்டும், முதுமை காலத்தில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் இப்போதே நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு வேலையை எதுன்னு கண்டுபிடிங்க. ஏன்னா நமக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கண்டுபிடிங்க. அப்போது வந்து உங்களுக்கு இப்போ செஞ்சிட்ருக்க வேலை பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறதுக்கு அந்த பரிசோதனை நிகழ்த்துவதற்கு நான் உங்களுக்கு சில ஐடியாக்களை சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் விடுமுறை எதிர்பார்க்குறீங்களா? சனி நேரம்னா உங்கள் தொழிலை நீங்கள் செய்கிறீங்களா மாட்டிங்களா? சனி நேரம்னு சொல்லிவிட்டு நீங்கள் சும்மாவே டிவி பார்க்குறீங்களா? அப்புறம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் செய்கிற வேலை உங்களுக்கு பிடிக்கலன்னு தான் அர்த்தம்.
நீங்கள் ஒரு பிழைப்புவாதி, நீங்கள் ஒரு லட்சியவாதி கிடையாது. லட்சியவாதினா அவருக்கு விடுமுறையே கிடையாது. 24 7 நாளும் உழைப்பு தான். 7 நாளும் அவர் உழைப்பதற்கு ஆர்வமாக இருப்பார். அவர் தான் லட்சியவாதி. இல்லை எனக்கு சனி ஞாயிறு எப்படா வரும், வந்தால் நான் என் தொழிலே நான் மறந்துடுவேன், அப்புறம் திங்கக்கிழமை தான் என் வேலையை செய்வேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செய்கிற தொழில் வந்து கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிக்கலைன்னு தான் அர்த்தம். அதனால் உங்களுக்கு பிடிச்ச வேலையை செஞ்சீங்கன்னா முதுமை என்பது, முதுமையை பற்றின பயமே உங்களுக்கு வராது. முதுமை காலத்துலேயும், ஏன்னா வாழ்நாள் வாழுகிற வரைக்கும் நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள, அதற்கேற்ற ஒரு தொழில், அந்த உத்தரவாதத்தை தருகிற ஒரு வேலையை நாம் செய்யணும். பிடிக்காத வேலையை செஞ்சீங்கன்னாக்கா வாழ்நாள் ஆயுட்காலம் குறைந்து விடும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பயம் வந்துடும், கோழையாக மாறிடுவீங்க. ஏன்னா பிடிக்காத வேலையை செஞ்சீங்கன்னா எப்படா இந்த வேலையிலேருந்து விடுபடலாம், எப்படா சாயந்தரம் 5 மணி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்காத வேலை, பிடிக்காத ஒரு தொழில், பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்க, பிடிக்காதவங்களோட வாழ்ந்தீங்க அப்படின்னா நீங்கள் கோழையாக மாறிடுவீங்க, பயந்துருவீங்க. அவங்ககிட்டேருந்து எப்படிடா தப்பிக்கலாம், செத்துட்டாதான் இவங்ககிட்டேருந்து நம்ம தப்பிக்க முடியும், அந்த மாதிரி மரணத்தை எதிர்நோக்குகிற அந்த மனப்பான்மை வந்துவிடும். வாழ்வதற்கு அஞ்சி மரணத்தை நோக்கி ஓடுகிற அந்த கோழைத்தனம் நமக்குள் வந்துவிடும். அதனால் பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழவே கூடாது. ரொம்ப நாள் வந்து உயிர் வாழ முடியாது, உற்ச மரியாதையோடும் வாழ முடியாது, ஒரு சந்தோஷமாகவும் வாழ முடியாது. பிடிக்காத தொழில், பிடிக்காத கணவன், பிடிக்காத மனைவி, பிடிக்காத நண்பர்கள், பிடிக்காத உறவினர்கள், இவர்களிடமிருந்து நீங்கள் உங்களை விடுவித்து பிடித்தவர்களோடு உங்களை தொடர்புபடுத்துங்கள். பிடித்தவர்களோடு உங்களுக்கு ஒரு இணைப்பை ஏற்படுத்துங்கள். கனெக்ஷனை மாற்றி கொடுங்க. கனெக்ஷனை, அந்த தொடர்பை மாற்றுங்கள். மாற்றிவிட்டு கனெக்ஷனை மாற்றி கொடுத்துட்டீங்கன்னா பிடிச்சவங்களோட, பிடிச்ச வாழ்க்கையோடு உங்களுக்கு ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்திக்கணும். பிடிச்ச தொழில் ரொம்ப முக்கியமானது, பிடிச்ச தொழில். ஏன்னா தொழில் தான் உண்மையான வாழ்க்கை துணை. நீங்கள் வந்து கணவனோட இருக்கீங்க, மனைவியோடு இருக்கீங்க, உறவு முறைகள் கூட இடையில போயிடும், நண்பர்கள். ஆனால் நீங்கள் என்றைக்குமே வந்து தொழில் வந்து உங்கள் வாழ்க்கை துணை என்பது, உண்மையான வாழ்க்கை துணை என்பது தொழில் தான். சின்ன வயசுலேருந்து இந்த படிப்பும் தொழிலும் தான் உண்மையான வாழ்க்கை துணை. அதனால் கடைசி வரைக்கும் நம்ம தொழில் செய்யணும். எப்போவும் நம்ம தொழில் செஞ்சால் தான் நம்ம சாப்பாடு. அப்படி இருக்கும்போது அந்த தொழில் உங்களுக்கு பிடிச்ச தொழிலாக தேர்ந்தெடுக்கணும். அப்போ தான் நீங்கள் வந்து அது அதிக காலம் உயிர் வாழ முடியும், முதுமையை வெல்ல முடியும், முதுமையை பற்றிய அச்சத்தை, மரணத்தை பற்றிய அச்சத்தை வெல்ல முடியும். பிடிக்காத கணவன், பிடிக்காத மனைவி, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வயசு வரை இது ரொம்ப நாள் நடிக்க முடியாது. சும்மா பெற்றவங்களுக்காக, பெரியவங்களுக்காக வந்து மற்றவங்களுக்காக வந்து நீங்கள் வந்து வாழலாம். பிடிக்காத கணவனோடு, பிடிக்காத மனைவியோடு வாழலாம். அப்புறம் வந்து நடிக்க தான் செய்ய முடியும். ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு 50 வயசு ஆயிடுச்சா அப்புறம் பேசுகிறதை நிறுத்திடுறது ரொம்ப நல்லது. அதனால் கணவன் மனைவியாக இருப்பாங்க, ஆனால் பேச மாட்டாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க.
அப்போ அந்த பிடிக்காத வாழ்க்கை வாழ்ந்ததற்கு உங்களுக்கு கிடைச்ச தண்டனை தான் அது. அப்போ என்ன ஆகும்னா வாழ்க்கையே போர் அடிச்சிடும், எப்படா சீக்கிரம் சாவலாம் அப்படின்னு தான் தோணும். அதனால் பிடிச்சவங்களோட நீங்கள் வாழ்ந்தீங்கன்னாக்கா, பிடிச்ச தொழிலை செய்தீங்கன்னா அந்த தொழிலை செய்யணும்னு தோணும். பிடிச்சவங்களோட வாழ்ந்தீங்கன்னா பேசணும்னு தோணும். அந்த கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கு ஒரு பிடித்தவர்களாக இருந்தால் ஒருவருக்கு ஒரு பேசணும்னு தோணும். பேசணும் அப்படிங்கும்போது வாழணுங்கிற ஆசை வரும். நீங்கள் மற்றவங்களுக்காக, யாரோ பெற்றவங்களுக்காகவோ மற்றவங்களுக்காகவோ பிடிக்காத தொழிலை செய்கிறது, பிடிக்காதவர்களோடு வாழ்வது, பிடிக்காத கணவனோடு வாழ்வது, பிடிக்காத மனைவியோடு வாழ்வது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாகணுங்கிற ஆசையை தான் ஏற்படுத்தும். வாழ்வதை விட சாவதே மேல், இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதை விட சாவதே மேல் என்று தான் ஒன்று. அது மாதிரி பிடிக்காத உணவுகளையும் சாப்பிடக்கூடாது. உங்களுக்கு எந்த உணவு பிடிச்சிருக்குன்னு முதல்ல கண்டுபிடிங்க. எல்லாம் அவங்க சாப்பிட்றாங்க இவங்க சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு மாமிசத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மாமிசத்துக்கு உடம்பு ஏற்றுக்காது, மனித உடம்பு ஏற்றுக்காது. முதல்ல உங்களுடைய இயல்புக்கு தகுந்த மாதிரியான உணவுகளை தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் ஒரு மென்மையானவராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மாமிசத்தெல்லாம் சாப்பிடக்கூடாது. மாமிசம் சாப்பிடுவதற்கு யாருக்கு அது சாப்பிடக்கூடாது தான், இருந்தாலும் யாருக்கு அந்த தகுதி இருக்குது அப்படின்னா, உங்களால் நீங்கள் கோழிக்கறி சாப்பிட்றீங்கன்னா ஒரு கோழியை உங்களால் கொல்ல முடியுமா? கொல்ல முடியும்னா நீங்கள் அந்த உணவு சாப்பிடலாம். இப்போதைக்கு எப்போதுமே அதை கொல்லவும் கூடாது தான். ஒரு மாட்டை உங்களால் கொல்ல முடியுமா? ஒரு மாடை கொடுத்து இதை கொல்லுங்க அப்படின்னா அதோட கழுத்தை அறுத்து உங்களால் கொல்ல முடியுமா? கொல்ல முடியாதுன்னா அந்த இறைச்சியை சாப்பிடாதீங்க. அது உங்களுக்கு உங்கள் உடம்பு ஏற்றுக்காது. அதனால் அதையும் கொல்வதற்கு கொடூர மனம் படைத்தவர்கள் இருப்பார்கள். ஒரு மாட்டை கூட கழுத்தை அறுத்து கொல்லுகிற கொடூர மனம் படைத்தவர்கள் இருப்பார்கள். அவர்கள் தான் அதை சாப்பிடுவாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து ஒரு மாட்டை கொல்றதே ஒரு பெரிய பயிற்சி எடுத்தால்தான் அந்த திறமையே வரும். அதெல்லாம் மனித திறமையே கிடையாது, மிருக திறமை. அதனால் அந்த மாதிரி உங்கள் இயல்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மென்மையானவராக இருக்கீங்கன்னா நீங்களாம் மாமிசம் சாப்பிடவே கூடாது. உங்களுக்கு வந்து கொடூர மனம் இருக்கிறது, ஒரு ஒரு அரக்க குணம், மிருக குணம் இருக்கிறது என்றால் நீங்கள் மாமிசம் சாப்பிடுவதற்கு இந்த அறிவியல் உலகில் கூட கொஞ்சம் கொஞ்சம் நியாயம் இருக்குது. ஆனால் நீங்கள் மென்மையானவர்களாக இருக்கீங்க, ஒரு ஒரு ஆட்டை கொல்றது கூட என்னால் பார்க்க முடியாது அப்படின்னா நீங்களாம் மட்டன் சாப்பிடவே கூடாது. அப்படி உங்கள் இயல்புக்கு பொருந்துகிற மாதிரி வாழணும். சும்மா அவங்க சாப்பிட்றாங்க, யாரோ வெட்டி கொடுக்குறாங்க, கசாப்பு கடையில் போய் வாங்கிட்டு வரோம் சாப்பிட்றோம் அப்படின்லாம் இல்லாமல் அந்த மாதிரி உணவுகளை பிடிச்சிருக்கா, உங்களுக்கு பிடித்த உணவு என்பதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, எந்த உணவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி ஒரு உணர்வுபூர்வமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். உங்களுடைய இயல்புக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். உங்களால் கடினமாக முரட்டுத்தனமாக என்னால் உழைக்க முடியாது அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பெரிய வீடு கட்டணுங்கிற ஆசையே வரக்கூடாது. பெரிய வீடு கட்டணுங்கிற ஆசையே வரக்கூடாது.
பெரிய வீடு கட்டணும், பங்களா வாங்கணும், கார் வாங்கணும். உங்களால் தான் முரட்டுத்தனமாக உழைக்க முடியாதுல்ல. நேரங்காலம் தெரியாமல் பார்க்காம கடினமாக முரட்டுத்தனமாக உழைக்க முடியாது. தினமும் 8 மணி நேரம் வேலை நேரம், அதுக்கு மேலெல்லாம் என்னால் உழைக்க முடியாதுப்பா, உழைக்க நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னா உங்கள் ஆசைகளையும் நீங்கள் மாற்றிக்கணும், உங்கள் எதிர்பார்ப்புகளையும் மாற்றிக்கணும். நம்மளால் முடியலனாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைகளாவது நம்முடைய ஆசையை அந்த மாதிரி ஆசையும் வச்சுக்கூடாது. உங்கள் இயல்புக்கு பொருத்தமாக ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். இதுதான் நம்முடைய இயல்பு, இதுதான் நமக்கு ஏற்றது, தேவையானது, அதுதான் நமக்கு கிடைக்கும், அதுதான் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். பிடிக்காத தொழிலை செஞ்சிங்கன்னா நோய் வரும். ஏன்னா உடம்புக்கு அது பிடிக்கல, ஏற்றுக்கலை, வேண்டாம் வேண்டான்னு சொல்லுது. அதை போய் நீங்கள் திணிச்சிங்கன்னா கடைசியில் நோய் வந்துடும். அதனால் நிறைய நோய்களுக்கே காரணம் பிடிக்காத வேலையை செய்கிறது, பிடிக்காத தொழிலை செய்வது, பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்வது, பிடிக்காத உணவுகளை சாப்பிட்றது. உணவு சமைக்கிற பொறுப்பை வந்து பெண்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க வீட்டில். அப்படி இருக்கும்போது அவங்க எதை சமைச்சு போடுறாங்களோ அதுதான் சாப்பிட்ணும். அது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நீ அதை சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போ அந்த மாதிரியான அப்புறம் பிடிக்காத உணவுகள் கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா, உங்களுக்கு தேவையான உணவு எது அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் சமைக்கணும். அப்போ தான் உங்கள் கையால் நீங்கள் சமைச்சாதான் உங்களுக்கு எந்த உணவு தேவை அப்படிங்கிற உங்களுக்கு தெரியும். உங்கள் இயல்புக்கு தகுந்த மாதிரியான உணவை நீங்கள் சமைக்கணும். நீங்கள் வந்து சோம்பேறி, ரொம்ப மென்மையாக தான் உழைப்பீங்க, ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டெல்லாம் நீங்கள் சமைக்க மாட்டீங்க அப்படின்னா, அப்போ நீங்கள் ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு சமையலை முடிச்சிருவேனா அப்படின்னா அதுதான் உங்களுக்கு ஏற்ற உணவு. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள மற்றவங்க உங்களுக்கு சமைச்சு கொடுக்குறாங்க, அவங்க கஷ்டப்பட்டு 2 மணி நேரம் செலவழித்து கஷ்டப்பட்டு சமைச்சு உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த உணவு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்ற உணவாக இருக்க முடியாது. அதனால் நீங்களே சமைக்கணும் உங்கள் உணவை. அப்போ தான் அதுதான் உங்களுக்கு ஏற்ற உணவு. அப்படி அந்த வகையில் நமக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை வாழணும், பிடிச்ச உணவுகளை சாப்பிடணும். நமக்கு பிடிச்ச உணவுன்னா நம்ம கையால் சமைக்கிற உணவு தான் நமக்கு பிடிச்ச உணவு. யாரோ கஷ்டப்பட்டு சமைச்சு கொடுக்குற உணவு வந்து கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிச்ச உணவாக இருக்காது. நீங்களே சமைச்சா அதே மாதிரி நீங்களே சமைக்கிறீங்க அப்படின்னா, உங்கள் உணவை நீங்களே சமைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அதுபோல் கஷ்டப்பட்டு சமைப்பீங்களா? சமைக்க மாட்டீங்க. அப்படின்னா கஷ்டப்பட்டு சமைக்கிற அந்த உணவை சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு அந்த தகுதி இல்லை அப்படின்னு அர்த்தம். அதனால் அது போன்ற உணவுகளை சாப்பிட்றது வந்து அது உங்களுக்கு பிடிக்காத உணவாக தான் இருக்கும். உங்கள் உடம்புக்கு அது ஏற்றுக்காது. அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச உணவுகளை சாப்பிடணும், பிடிச்ச வாழ்க்கையை வாழணும், பிடிச்ச தொழிலை செய்யணும், பிடிச்சவங்களோட வாழணும். அதுதான் வந்து ஆரோக்கியத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் வழி செய்யுமே தவிர பிடிக்காத ஒரு வாழ்க்கை, பிடிக்காத ஒரு உணவு, பிடிக்காத ஒரு கணவன், பிடிக்காத ஒரு மனைவி, பிடிக்காத ஒரு தொழில், பிடிக்காத ஒரு உணவுகள், இதெல்லாம் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, இதையெல்லாம் நீங்கள் சகிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அப்புறம் நோய்களையும் நீங்கள் சகிச்சிக்க வேண்டிய அவசியம்தான் வரும்.
அப்போ நீங்கள் நோய்களையும் சகிச்சுக்கணும். நோய்களை கூட சகிச்சுக்கிறாங்க. நோய்களை என்னால் சகிச்சிக்கவே முடியாது, ஒரு தலைவலி வந்துருமோன்னு பயப்படணும். ஐயோ தலைவலி வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படணும். அப்படிலாம் இல்லாமல் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறனால தான் நோய்கள் வருது. நிறைய நோய்கள் ஏன் வருது அப்படின்னா, நோய்களை சகிச்சுக்கிறாங்க, ஏற்றுக்கிறாங்க மக்கள். அதை நோக்கி போகிறாங்க, பார்த்துக்கலாம் என்ன தான் ஆகுதுன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனப்பான்மை இருக்கிறனால தான் நோய்கள் வருவதே தவிர, நோய்களை பார்த்து நீ பயந்தாதான் உனக்கு நோய்களே வராது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும்.